Shalom friends, இன்னைக்கும் ஒரு புதிதான காரியத்தை குறித்து நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். இன்னைக்கு நம்ம என்ன தலைப்புல பார்க்க போறோம் அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராகிய யெகோஷுவா, தமிழ்ல வந்து இயேசு கிறிஸ்து முப்பத்தி மூணரை ஆண்டு காலம் ஏன் இந்த பூமியில வாழ்ந்தார் அப்படின்றத தலைப்புல வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த காரியத்தை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தது யாருன்னா, என்னோட ஹஸ்பண்ட், என்னோட கணவர் தான். ஹீப்ரு டீச்சரா இருக்காங்க. அவங்க தான் இந்த காரியத்தை வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அந்த காரியத்தை நான் தெரிஞ்சு கொள்ளும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதை நான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இப்போ யெகோஷுவா, இந்த யெகோஷுவான்றதற்கு எபிரேயத்துல ஏழு எழுத்துக்கள் உண்டு. யோ, ஹே, வாவ், ஷின், வாவ், ஐ, ஹே. ஒவ்வொரு எபிரேய எழுத்துக்கும் எண் மதிப்பு உண்டு, ஜமாட்ரியா வேல்யூ உண்டு. இப்ப அந்த ஜமாட்ரியா வேல்யூவை நான் எழுத போறேன், கவனிங்க. இந்த ஜமாட்ரியா வேல்யூ எல்லாம் எங்களுக்கு புதுசா இருக்கே அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, எபிரேய எழுத்துக்கள் அதோட ஜமாட்ரியா வேல்யூ எல்லாம் முந்தைய வீடியோல நான் போட்டிருக்கேன். அதை நீங்க பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு நல்லா கிளாரிபிகேஷனா இருக்கும். இப்ப யோட் அதோட வேல்யூ வந்து பத்து, ஹேயோட வேல்யூ அஞ்சு, வவ் ஆறு, ஷின் முன்னூறு, வவ் ஆறு, ஐன் எழுவது, ஹே அஞ்சு. இப்ப இந்த எண் எல்லா எண் மதிப்புகளையும் நீங்க டோட்டல் பண்ணீங்கன்னா இதோட டோட்டல் வேல்யூ நானூத்தி ரெண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த பூமிக்கு வந்தார்? தன் ஜீவனை கொடுத்து மனு குலத்தை மீட்க தான் இந்த பூமிக்கு வந்தாங்க. அதுக்கான ரெஃபரன்ஸ் வசனம் ஒண்ணு பார்க்கலாமா? யோவான் பத்தொன்பது இருபது. இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து ஆண்டவராகிய யெகோஷுவா வந்ததன் நோக்கம், தமிழ்ல வந்து இயேசு கிறிஸ்து, எபிரேயத்துல யெகோஷுவா வந்ததன் நோக்கம் என்ன அப்படின்னா, தன் ஜீவனை கொடுத்து மனு குலத்தை மீட்க தான் வந்தாங்க. அதுதான் யோவான் பத்தொன்பது முப்பதுல சொல்லுது. அப்போ இந்த யெகோஷுவாவோட வேல்யூ நானூத்தி ரெண்டு. இப்ப ஏன் ஜீவனை கொடுத்தார் அப்படின்னா, அவர் ஒரு நல்ல மேய்ப்பர். வசனம் இருக்கு பைபிள்ல, நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். அது எந்த வசனத்துல இருக்கு அப்படின்னா யோவான் பத்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். எடுத்து வாசிக்கலாமா? யோவான் பத்து பதினொன்னு சொல்லுது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான்.
சோ நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான். அப்ப ஆண்டவராகிய யெகோஷுவா உன்னதத்திலிருந்து இறங்கி வந்து தன் ஜீவனை கொடுத்து மனுக்குலத்தை மீட்டார். சரி, இப்ப இந்த எபிரேய எழுத்துக்கள்ல மேய்ப்பன் அல்லது மேய்ப்பனின் கோல் அப்படின்றத குறிக்கிற எழுத்து ஒண்ணு இருக்கு. அது என்ன லெட்டர் அப்படின்னா அந்த லெட்டர் பேர் லமட். அந்த லெட்டர் நான் எழுதுறேன் இப்ப பாருங்க. இந்த லெட்டர் வந்து லமட். இந்த லமட்டுக்கு ஆர்டினல் வேல்யூ வந்து என்னன்னா பனிரெண்டு. ஆர்டினல் வேல்யூ பனிரெண்டு. ஸ்டாண்டர்ட் ஜெமாட்ரியா வேல்யூ என்னன்னா முப்பது. ஆர்டினல் வேல்யூ எவ்வளவு? பனிரெண்டு. ஸ்டாண்டர்ட் ஜெமாட்ரியா வேல்யூ முப்பது. இதோட அர்த்தம் என்னன்னா மேய்ப்பன், மேய்ப்பனின் கோல். ஆங்கிலத்துல இங்கிலீஷ்ல வந்து ஷெப்பர்ட் ஸ்டஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. மேய்ப்பனின் கோல். இந்த மேய்ப்பனின் கோல் இதோட ஆர்டினல் வேல்யூ எவ்வளவு? பனிரெண்டு. அப்ப இந்த நானூத்தி ரெண்ட இந்த லமட்டால நான் டிவைட் பண்றேன். ஏன் அப்படின்னா அவர் யாரு? நமக்கு யாரு? மேய்ப்பன். சோ டிவைடட் டுவெல். அப்ப இதை டிவைட் பண்ணா என்ன ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னா தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிடைக்கும். அப்ப ஆண்டவராகிய யெகோஷுவா இந்த உலகத்துல எத்தனை ஆண்டு காலம் வாழ்ந்தாருன்னா முப்பத்தி மூணரை ஆண்டு காலம், thirty three point five years. இந்த பனிரெண்டு எபிரேயத்துல ஆர்டினல் வேல்யூ. இது வேதாகமத்தின்படி நிறைய அத்தாரிட்டியை குறிக்கும். என்ன அப்படின்னா முற்பிதாக்கள் எத்தனை பேர் இருந்தாங்கன்னா பனிரெண்டு, சீஷர்கள் பனிரெண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பனிரெண்டு வயதுல கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார், முப்பது வயதுல கற்றுக் கொடுக்க ஆரம்பித்தார். சோ இந்த பனிரெண்டு என்பது மேய்ப்பனை குறிக்கும் சொல். அதனால நான் இந்த பனிரெண்டால டிவைட் பண்றேன். ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னா முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு, முப்பத்தி மூணரை ஆண்டுகள், தேர்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ். சரி, இப்ப ஆர்டினல் வேல்யூ பார்த்துட்டோம். இப்ப ஸ்டாண்டர்ட் வேல்யூ பார்க்கணும்ல. ஸ்டாண்டர்ட் வேல்யூ என்னது? முப்பது. இஸ்ரவேலர்களோட கணக்குப்படி ஒரு மாதத்திற்கு முப்பது நாட்கள், வருடத்திற்கு முன்னூத்தி அறுபது நாட்கள். ஒரு மாதத்திற்கு முப்பது நாட்கள், வருடத்திற்கு முன்னூத்தி அறுபது நாட்கள். இப்ப யெகோஷுவாவோட டோட்டல் வேல்யூ அளவு நானூத்தி ரெண்டு.
இதை எல்லாரும் எழுதிக்கோங்க, நான் மறுபடியும் கிளீன் பண்ணிட்டு எழுதுறேன். யெகோஷுவாவோட வேல்யூ அளவு நானூத்தி ரெண்டு. நான் லமட்ல என்ன சொன்னேன்? ஆர்டினல் வேல்யூ அளவு பனிரெண்டு, ஜமாட்ரியா வேல்யூ அளவு முப்பது, ஸ்டாண்டர்ட் ஜமாட்ரியா வேல்யூ அளவு முப்பது. அப்ப நானூத்தி ரெண்டு. இப்ப நம்ம எதுக்கு பாக்குறோம்? ஸ்டாண்டர்ட் ஜமாட்ரியா வேல்யூக்கு. ஸ்டாண்டர்ட் ஜமாட்ரியா வேல்யூ அளவு முப்பது, யெகோஷுவாவோட வேல்யூ அளவு நானூத்தி ரெண்டு. இப்ப நானூத்தி ரெண்டு இன்ட்டு முப்பது சீக்வல் டு என்ன ஆன்சர் அப்படின்னா பனிரெண்டாயிரத்தி அறுபது. பனிரெண்டாயிரத்தி அறுபது. யூதர்களோட கணக்குப்படி ஒரு மாதத்துக்கு முப்பது நாட்கள். லமட் என்ற வார்த்தையில ஸ்டாண்டர்ட் வேல்யூ அளவு முப்பது, நானூத்தி ரெண்டு இன்ட்டு முப்பது என்னது? பனிரெண்டாயிரத்தி அறுபது நாட்கள். இத்தனை டேஸ் ஆண்டவராக யெகோஷுவா இந்த பூமியில வாழ்ந்திருக்காருன்னு சொல்லுது. ஆனா நமக்கு கரெக்டா என்ன வரணும்? முப்பத்தி மூணரை ஆண்டுகள் வரணும்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பன்னிரெண்டாயிரத்தி அறுபது நாட்கள் இருக்குல்ல, டிவைடட் ஒரு வருஷத்துக்கு யூதர்களோட கணக்குப்படி எத்தனை நாட்கள் சொன்னேன்? முன்னூத்தி அறுபது. அப்ப இதை நீங்க டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணரை ஆண்டுகள், thirty three point five years. அப்போ ஆண்டவராக யெகோஷுவா இந்த பூமியில ஏன் முப்பத்தி மூணரை ஆண்டு காலம் வாழ்ந்தாங்க, thirty three point five years ஏன் வாழ்ந்தாங்கன்றத நம்ம இந்த யெகோஷுவாவோட total value four nought two நானூத்தி ரெண்டு மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படித்தானே? இந்த வேத பாடம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமா இருக்கு நம்புறேன். கர்த்தர் தாமே இந்த வேத பாடத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.